T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அம்மன் கோவிலுக்கு வாசக்கால் வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவில் கட்டுமானம்லாம் நடந்திருக்கு. இப்போ கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாசக்கால் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்ருக்குறோம். அதிகாலையிலே இதற்கான பூஜைகள்லாம் தொடங்கிருச்சு. பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார் நிலையில் அபிஷேக பொருட்கள்லாம் வச்சுருக்கோம். இங்கே வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு முதல் பூஜைக்கு தயாராகிட்டு இருக்கோம். இப்போது பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் தயார் இருக்குது. முதல்ல தீபாராதனை தொடங்கிட்டு தேங்காய் உடைத்து இப்போ எல்லோரும் சேர்ந்து வாசக்கால் வைக்கிறதுக்காக தயார் நிலையில் இருக்கோம். எல்லோரும் வந்து வாசக்காலுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்ந்து தயார் நிலையில் எடுத்து வச்சுட்டு இப்போது அதற்கான பூஜை முறைகள் துவங்க போகுது. இது வந்து கோவிலில் பூஜை பண்ணுறவங்களுக்கும் கோவிலுக்கு வாசக்கால் வைக்கிறதுக்கு இது மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அது உங்களுக்கு தேவைப்படுன்றதுனால தான் இந்த வீடியோ பதிவு எடுத்து பதிவிடுறோம். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பூஜை வந்து தொடங்கியாச்சு. இப்போ வந்து அபிஷேகத்துக்கு எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. நிலப்படி வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டோம். இப்போ வந்து தீபாராதனையை முடிச்சுட்டு நம்ம வாசக்கால் வைக்கிறதுக்கான எல்லா இதுவும் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து கல்லுலேயே செய்த வாசக்கால் கருங்கல்லில் தான் பண்ணுறோம். அதனால் அதுதான் அதற்கான ஏற்பாடுகள் பண்ணுறோம். நீங்கள் மரத்தில் பண்ணியிருந்தாலும் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து கோவில் உள்ளே இருக்கக்கூடிய அம்பாள் வந்து பாலாலயம் பண்ணி வச்சுருக்கோம். அம்மனுக்கு வந்து தீபாராதனை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் வந்து நம்ம பூஜையை துவங்கணும். அதனால் உள்ளே வந்து அம்மன் தனியாக பாலாலயம் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல வந்து அம்பாளுக்கு தீபாராதனை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் பூஜையை தொடங்கலாம். இப்போ வந்து வாசக்காலுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணுறோம். இப்போ வந்து தண்ணி எடுத்து கொடுத்து எல்லாருமே முதல்ல தண்ணியனால் முதல்ல அபிஷேகம் பண்ணுறோம். இந்த தீர்த்த அபிஷேகம் தான் முதல்ல பண்ணணும். அதற்கு தான் முதல்ல வந்து நிறைய இங்கே வந்து அண்டாலெல்லாம் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு தேவையான தண்ணி மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கோம். இப்போது இங்கே அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குது. தண்ணி மாற்றி மாற்றி இப்போ வந்து வாசக்காலுக்கு எல்லாருமே அபிஷேகம் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம அடுத்தது பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளும் பண்ணிகிட்டே இருக்கிறதால ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எடுத்து தண்ணியை மாற்றி மாற்றி கொடுத்து இப்போ அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குது. இப்போது இந்த அபிஷேகங்கள்லாம் பண்ணும்பொழுது நமக்கு மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரங்களை நம்ம சொல்லலாம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே, இது மாதிரியான விஷயங்கள் சொல்கிறது. அதற்கடுத்தது காயத்ரி மந்திரங்கள் சொல்கிறது. இது எல்லாமே வந்து இந்த பூஜையப்போ நம்ம பண்ணலாம். இப்போது மஞ்சள்னால முதல் அபிஷேகம் நடக்குது. மஞ்சளில் முதல் அபிஷேகம் செய்கிறது மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அபிஷேகம். அதனால் முதல்ல மஞ்சள் நீர்னால தான் முதல் மஞ்சள் நீர் தனியாக பண்ணிடணும். அதற்கப்புறம் தான் இறுதியாக மஞ்சள் பூசணும். அதனால் முதல் மஞ்சள் நீர்னால அபிஷேகம் பண்ணுறோம். அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணலாம்.
இப்போது ஒவ்வொரு அபிஷேகமும் முடிந்ததுக்கு பிறகு நமக்கு தீபாராதனை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் அபிஷேகம் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த மஞ்சள் அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகும் தண்ணி ஊற்றி திரும்ப ஒரு தரம் நல்லா சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா குங்குமத்தாலையும் அபிஷேகம் பண்ணலாம். குங்குமத்தை வந்து இதை மாதிரி தண்ணியில் கரைச்சி மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா குங்கும அபிஷேகமும் பண்ணலாம். இந்த மாதிரியான அபிஷேகங்கள்லாம் வந்து வாசக்கால் வைக்கும்போது முறையாக இது மாதிரி நல்ல முகூர்த்த சுபஹோரைகளில் தான் பண்ணணும். உங்களுக்கு எந்த நேரத்தில் வாசக்கால் வைக்கணும், நிலப்படி எந்த திசையை பார்த்து வைக்கணும், இது மாதிரியான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துக்கு தேவையான நேரம் பார்த்து தான் இந்த பூஜையை நம்ம பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு இறுதியிலும் பூவை வைத்து எப்படி வந்து தெய்வ அபிஷேகங்கள் நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி தீபாராதனை பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக பால் அபிஷேகம். குங்குமம் அபிஷேகம் முடிந்தது பிறகு திரும்பவும் தீர்த்தம் விட்டு கழுவி எடுத்துட்டு அதற்கு பிறகு பாலால் அபிஷேகம் பண்ணணும். அதனால் எல்லாருக்குமே பால் பகிர்ந்து கொடுக்கப்படுது. கொடுத்துட்டு ஒவ்வொருத்தரும் இந்த பால் அபிஷேகத்துக்கு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தர் கையிலுமே எல்லாருடைய கைகளினாலும் இது படணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே இதில் சேர்ந்துருக்காங்க. அதனால் எல்லாருமே இந்த பால் அபிஷேகத்தை இந்த வாசக்காலுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த பால் அபிஷேகம் பண்ணும்போது எல்லார் கைகள்லேயும் பட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் கோவிலோடது அப்படின்னும் போது எல்லாருமே பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இதில் எல்லாருமே பங்கேற்று பண்ணுறது ரொம்ப நல்ல முகூர்த்த வேலையில் நல்லபடியாக நடந்திருக்கு. இப்போ பால் அபிஷேகம் நல்லபடியாக முடிந்து தீபாராதனையை முடிச்சாச்சு. இப்போ எல்லோரும் இந்த தீபாராதனையை வணங்கின பிறகு திரும்ப ஒரு தரம் தண்ணி விட்டு சுத்தமாக கழுவி எடுத்துடுறோம். இதை கழுவி எடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்தது தயிர்னால் அபிஷேகம் பண்ணுறோம். தயிர் வந்து இதே மாதிரி தான் கைகளில் கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரியான வாசக்கல்லில் நல்லபடியாக படுற மாதிரி எல்லா பக்கங்கள்லேயும் நம்ம அதை தேய்ச்சி சுத்தமாக தடவிட்டே வரணும். அதனால் பால் முடிந்ததுக்கு பிறகு தயிர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி தான் பண்ணணும். அதனால் இப்போது நம்ம இதை பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வாசக்காலுக்கு கீழே நம்ம அதோட அடிபீடத்தில் வைக்கக்கூடிய ம எந்திரம், எந்த தெய்வமோ அந்த எந்திரத்தோட அந்த தெய்வத்தினோட எந்திரத்தை ஆவாகன பூஜை பண்ணி வைக்கலாம். அதற்கூட பொன் பொருள்னு சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி, வைடூரியங்கள் இது மாதிரியான நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப வைத்துக்கலாம். இல்லை ஐம்பொன்னு சொல்லக்கூடிய பொருட்கள் கூட கடைகளில் கிடைக்குது. அதை வாங்கிட்டு வந்து கூட நம்ம இதில் பயன்படுத்திக்கலாம். மிக முக்கியமாக வெள்ளி தங்கம் வைக்கிறது ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கக்கூடியது தான் வாசப்படி. ஒரு வீட்டுக்கு எப்படி வாசக்கால் முக்கியமோ அதே மாதிரி நிலப்படிக்கு முக்கியம். இந்த பூஜை நடக்கும்போதே கோமாதா அங்கே தானாகவே வந்துட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து நம்ம பழம் கொடுத்துட்ருக்கோம். கோவுக்கும் தனியாக பூஜை நடந்தது. அதற்கு அடுத்தது இப்போ இந்த தயிர் அபிஷேகத்தை முடிச்சுட்டு, இந்த தயிர் அபிஷேகம் முடிஞ்ச பிறகு சுத்தமாக திரும்பவும் எல்லாத்தையும் கழுவி எடுத்துடுறோம். கழுவி எடுத்துட்டு அடுத்த அபிஷேகத்துக்கு தயார் நிலையில் நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது சந்தனத்தினால் அபிஷேகம். சந்தனம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி சந்தன பிள்ளைகளை முதல்ல தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் ஊற வச்சா கொஞ்சம் உடனே கரையாது. ஏற்கனவே சந்தனத்தை ஊற வச்சுட்டிங்கன்னா இதை மாதிரி நீங்கள் நல்லா தடவிடலாம். தடவி சந்தன அபிஷேகத்துக்கு இதே மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி சந்தனத்தை முழுக்க நல்லா தடவிட்டு தீபாராதனைக்கு எல்லோரும் வந்து இது மாதிரி தடவிடணும். தடவிட்டு அங்கங்கே பூக்களை வச்சுட்டு அடுத்த தீபாராதனை காமிக்கிறதுக்கும் தயார் பண்ணிடலாம். இதுதான் ஒவ்வொரு அபிஷேகமும் இதை மாதிரி நம்ம பண்ணிகிட்டே வரணும். இப்போ இந்த அபிஷேகம் முடிந்ததுக்கு பிறகு இந்த சந்தன அபிஷேகத்திற்கு தனியாக ஒரு தீப ஆராதனை கண்டிப்பாக பண்ணணும். அதற்காக தான் இப்போது ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இப்போ அதை நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த பாருங்கள், இப்போது தீபாராதனை காமிக்கிறோம். இப்போ சந்தன அபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. இதை மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு முடிவிலையும் இந்த தீபாராதனை காண்பித்து தான் அந்த அபிஷேகத்தை நிறைவு செய்யணும். இதுதான் சிறந்த ஒரு முறை. கோமாதா இந்த பக்கம் இருக்கும் பொழுது இங்கே பூஜை நடந்துட்டு இருந்தது. இது தெய்வ சக்தி, அம்பாளோட அருள் தான் இது நம்ம சொல்லணும். ஓம் சக்தி. இப்போது சந்தன அபிஷேகம் முடிஞ்சிடுத்து. இந்த சந்தன அபிஷேகம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொரு இடங்களில் இருக்கக்கூடிய இந்த இப்போ ஏற்கனவே இருந்த தயிர், சந்தனம் இது எல்லாத்தையும் நல்லபடியாக கழுவிடலாம். கழுவி எடுத்துட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு தயார் நிலையில் நம்ம வச்சுக்கணும். அதனால் இப்போது இந்த அபிஷேகங்கள் ஒவ்வொன்றும் பண்ணும் பொழுதும் இதை முடிஞ்ச தீபாராதனை முடிஞ்சதும் சுத்தமாக கழுவிட்டு இறுதியாக அலங்காரம் பண்ணுறதுக்கு, வாசக்காலுக்கு நம்ம அலங்காரம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாருமே சேர்ந்து இப்போ அந்த இது வரைக்கும் பண்ண அபிஷேகங்கள்லாம் சுத்தமாக கழுவி தூய்மைப்படுத்தி வச்சிடலாம். இப்போது இந்த அபிஷேகத்தினோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலசம் வைத்து முதல்ல பூஜை பண்ணியிருக்கோம். அந்த கலசத்தில் இந்த ஆலயத்தினுடைய தேவதையை வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கோம். வயதில் பெரியவர்கள்கிட்ட கொடுத்து இந்த கலசத்தை கொண்டு வந்து அந்த கலச தீர்த்தத்தை அபிஷேக ஆராதனையை நம்ம செய்யலாம். அதற்காக தான் வந்து இப்போ இந்த கலசத்தை ஒரு தரம் வலம் வந்து கோவிலை பிரதட்சணம் வந்து இதை வந்து இந்த நிலப்படிக்கு வாசக்காலுக்கு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு தயார் நிலையில் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கிறோம். அதனால் இப்போது வாசக்கால் பூஜைக்கு நம்ம தேவையான இந்த கலசத்தை பூஜை பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை கொண்டு வந்து இப்போது அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். இப்போ எல்லோரும் வந்து அந்த கலசத்தை பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதற்கு பிறகு நம்ம அம்பாளுக்கு இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அம்பாள், உற்சவர் அம்பாள் இருக்காங்க இல்லையா, அந்த அம்பாள்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொண்டு வந்து இப்போ கலசத்தை நம்ம பூஜை பண்ணலாம். அதற்கேற்ற மாதிரி கொண்டு வந்துட்ருக்கோம். இப்போ எல்லோரும் வந்து ஓம் சக்தி பராசக்தின்னு பரவச நிலையோட அம்பாளுக்கு இப்போது இந்த வாசக்காலுக்கு இந்த கலச தீர்த்தமாகப்பட்டது இப்போது அபிஷேகம் செய்ய போகிறோம். இது இறுதியான அபிஷேகமாக இருக்கும். இந்த அபிஷேகம் இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஒரு கோவிலில் பண்ணுறதுன்றது ரொம்ப சக்தி. அதுவும் இல்லாமல் இந்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கிறது அரிது. அதனால் இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது இதில் பங்கேற்றுக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இது மாதிரி ஆலயங்களில் இது மாதிரி விசேஷங்கள் நடந்தால் அதில் கண்டிப்பாக தவறாமல் கலந்துக்கோங்க.
இப்போது அந்த கலச தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கு பிறகு சுத்தமான மஞ்சளில் இப்போது எல்லாருடைய கைப்படவும் இந்த வாசக்கால் முழுவதும் மஞ்சள் பூசலாம். எல்லாருமே எடுத்து அவரவர்கள் கைகள்னால முழுக்க மஞ்சள் பூசணும். வாசக்காலுக்கு ரெண்டு பக்கமும் கீழே இருக்கக்கூடிய பாதம் மேலே எல்லா இடத்துங்கள்லையும் மஞ்சள் பூசலாம். மஞ்சள் பூசிட்டு அதற்கு பிறகாக நம்ம தயார் பண்ணலாம். இப்போது மஞ்சள் பூசி இது முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பிறகு நமக்கு அடுத்தபடியாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு இந்த வாசக்காலுக்கு மாலை வந்து போட்டிருக்கோம். மேலே வந்து ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சுட்டு அந்த மாயையில் தேங்காயெல்லாம் உடச்சி இங்கே வச்சு தீபாராதனை பண்ணிடலாம். எல்லாருக்கும் வந்து நவதானியம் போடுறதுக்காக நவதானியம் அவங்கவுங்க கையில் கொஞ்சம் நவதானியத்தை கையில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இப்போ அடுத்தபடியாக தீபாராதனை நடக்குது. இந்த தீபாராதனை முடிஞ்சது பிறகு ஒவ்வொருத்தராக போய்ட்டு நவதானியத்தை போட்டுட்டு வந்து நம்ம வாசக்கால் எடுத்து வச்சு இப்போது எல்லார் கையிலையும் நவதானியமும் கொடுத்தாச்சு, கொஞ்சம் உதிரி புஷ்பத்தையும் கொடுத்தாச்சு. எல்லோரும் வந்து அந்த நவதானியத்தை கையில் எடுத்துக்கிட்டு உதிரி புஷ்பத்தை அப்படியே வந்து வாசக்கால் மேலே பிரார்த்தனை அம்பாளை நல்லா வேண்டிக்கிட்டு இப்போது அங்கே தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். இப்போ பிரார்த்தனை வேண்டிக்கிட்டு எல்லாருமா சேர்ந்து மங்களகரமாக இந்த வாசக்கால் எல்லாருக்குமே நன்மை பயக்கணும், மங்களத்தை கொடுக்கணும், தெய்வ சக்தி அதிகமாக நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எல்லோரும் வந்து அந்த நவதானியத்தோடு சேர்ந்த பூக்களை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போது வாசக்கால் எடுத்து வைக்கிறதுக்கு தயார் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வாசக்கால் வைக்கக்கூடிய இடத்துல கீழே இந்த மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் வச்சு பூசிட்டு அதுக்கடுத்தது கொஞ்சம் குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்சு பூசிடணும். பூசி முடிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு கற்பூரம் ஏற்றலாம். எந்த தெய்வமோ எந்த கோவிலோ, அது பிள்ளையார் கோவிலோ முருகன் கோவிலோ அம்மன் கோவிலோ, அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணி அங்கே ஒரு கற்பூர தீபத்தை ஏற்றிடணும். ஏற்றிட்டு அதுக்கடுத்து இந்த க கற்பூரத்தை அந்த இடத்துல ஏற்றி வச்சிடணும். அதற்குள்ளே தயாராக நவதானியம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளி காசுகள், தங்க நாணயங்கள், இது மாதிரியான எந்திரங்கள்லாம் பூஜை பண்ண எந்திர எந்திர தகடுகள்லாம் இருக்கும். இதெல்லாம் அங்கே வைக்கிறதுக்கு தயார் நிலையில் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கற்பூர தீபாரதனையை ஏற்றிடணும். ஏற்றி முடிச்சுட்டு அந்த கற்பூரம் இதை குளிர்ந்ததுக்கு பிறகு அந்த எந்திரத்தை வச்சு ஒவ்வொருத்தராக வந்து நவதானியத்தை போட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய நாணயங்கள் இதெல்லாத்தையும் எடுத்து அதில் போடலாம். இது வந்து உள்ள கருவறைக்குள்ளே தீபம் எரியுது. இந்த இடத்துல தான் நம்ம கற்பூரத்தை முடிஞ்சதுக்கு பிறகு இதெல்லாம் வைக்கலாம். இப்போது அந்த கற்பூரம் ஏற்றி முடிச்சிட்டோம் இல்லையா, அதற்கு அடுத்தது அங்கே வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வந்து திருஷ்டி கழிச்சிட்டு அதற்கு அடுத்தது இந்த கற்பூரமும் வந்து குளிர்ந்து முடிந்ததும் எந்திரத்தை எடுத்து வச்சிடலாம்.
வச்சுட்டு வாசக்காலை தூக்கி வைக்கிறதுக்கு தயார் நிலையில் எல்லாமே, ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கும், அதுக்காக அதை எப்படி எடுக்கிறது தூக்கிட்டு வந்து வைக்கிறதுக்குன்னு அதுக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்கணும். அடுத்தது இப்போது கற்பூரம் வந்து குளிர்ந்ததுக்கு பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இயந்திரங்கள் மற்ற பொருட்கள் எல்லாம் பூஜை பண்ணதெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு தயார் பண்ணலாம். இப்போ எல்லாம் வந்து சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகை சரண்யே திரையம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி பூஜை நடந்தது. இப்போ வந்து கற்பூரம் வந்து குளிர்ந்ததுக்கு பிறகு கொஞ்சம் நவதானியத்தை எடுத்து கீழே இந்த இடத்துல போட்டுட்டு அதற்கடுத்தது அந்த எந்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எந்திரத்தையும் எடுத்து அம்பாளுக்கு வச்சிடணும். வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்தது வெள்ளி நாணயங்கள் இருக்குது, அடுத்தது தங்கம்லாம் வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றா அதற்கு கீழே கூடவே சேர்த்து வச்சுட்டு வரணும். எந்திரத்தை சரியான அமைப்பில் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கடுத்தது வெள்ளி நாணயங்கள் மற்றதெல்லாம் பூஜை பண்ணினது எல்லாத்தையும் இந்த இடத்துல நம்ம போடுறோம். போட்டுட்டு ஒவ்வொருத்தராக வந்து இதே மாதிரி பண்ணலாம். பண்ணிவிட்டு உள்ளே வந்து தொட்டு வணங்கிட்டு போயிட்டோம்னா இப்போ பாருங்கள் இந்த வெள்ளி நாணயங்கள் இது எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்து ஒவ்வொருத்தர் ஒருத்தராக வந்து ஒன்ற ஒன்றன் பின் ஒன்றாக வந்து இதை போட்டுட்டு இப்படி உள்ளே வந்து அம்பாள் பார்த்துட்டு போகலாம். இப்போ இந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடச்சிருக்கு. எல்லாருமே அவரவர்களோட கைகள்னால வந்து இது மாதிரி தானியங்களை போட்டுட்டு உள்ளே வந்து அம்பாளை வணங்கிட்டு இப்போது எல்லாருமே ஒட்டு மொத்தமாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சிமெண்ட்டை கலவை போட்டு இந்த இடத்த வாசக்கால் தூக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் பேக்கிங் வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் போய்ட்டு அதில் போய்ட்டு ஃபிட் ஆகும். அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்தபதி வந்து சிமெண்ட்டு கலவையை போட்டு இந்த இடத்த சரி பண்ணி ஒரு லெவல் பண்ணுவார். அந்த லெவல் பண்ணி முடித்ததும் இதுக்கு மேலே இப்போ நம்ம ஏற்கனவே நவதானியம் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து பேக் பண்ணிவிடுவாங்க. அதற்கு அடுத்து தான் அதற்கு மேலே வந்து நம்ம வாசக்கால் நிலப்படியை தூக்கி வைக்க முடியும். அதனால் இந்த மாதிரி சிமெண்ட் கலவை இருந்ததுன்னா அதை போட்டு முதல்ல இந்த இடத்த ஃபுல்லாக லெவல் பண்ணி அப்போ தான் போய்ட்டு அந்த ஈரத்தில் வாசக்கால் வந்து எடுத்து வைக்க முடியும். அதற்கு வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா சிமெண்ட் கலவை நம்ம தயார் நிலையில் வச்சுருந்தோன்னா எடுத்து பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி கலவை போட்டு கரெக்டாக வந்து லெவல் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே இங்கே வந்து வாசக்கால் வந்து நம்ம தூக்குறதுக்கு எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இது பாருங்கள், முழு வாசக்கால் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள், ரெடியாக இருக்குது. இப்போது இது இப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம தூக்கிட்டு போய் வைக்கிறத ரெடி பண்ணலாம். இப்போ வந்து வாசக்காலை வந்து கையில் தூக்க முடியாது, கொஞ்சம் வழுக்கும். அதனால் இந்த மாதிரி பெல்ட்டு வந்து நம்ம வச்சுருக்கோம். இந்த பெல்ட்டை வச்சு யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். இது மாதிரி நாலு பேர் சேர்ந்துட்டு இந்த பக்கம் ரெண்டு பேர் பெல்ட்டு போட்டாச்சு, அந்த பக்கம் ரெண்டு பேர் பெல்ட்டு போட்டு மெல்லமாக தூக்கி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு இப்போ வந்து எப்படியே வாசக்கால் கீழே இருந்து மேலே படிகளில் கொஞ்சமாக மூவ் பண்ணி மேலே கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்துட்டு ஏற்கனவே இந்த சிமெண்ட் கலவை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ வந்து அதில் வந்து ஒரு பத்மம்னு சொல்லக்கூடிய ஒரு தாமரைப்பூ டிசைன் இருக்கும். அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க, டைரக்ஷனை மாற்றி வச்சிடக்கூடாது.
அதனால் ரெண்டு பக்கம் மேலே இருக்கிறது நிலப்படி இது எல்லாமே கரெக்டான டைரக்ஷனில் இருக்கான்னு ஸ்தபதியும் பார்க்கணும். நம்மளும் ஒரு தரம் செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா வச்சுட்டோம்னா அப்புறம் எடுக்க முடியாது. அதனால் வந்து அது டிசைன் எல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டான டிசைனில் தான் நம்ம அதை தூக்கி வச்சுருக்கோமா, அதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை நம்மளே செல்ஃபாக செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தூக்கிடணும். தூக்கி வாசக்கால் வந்து இப்போ எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு தேவையோ அந்த மாதிரி கையிலேயே தூக்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் மெல்ல மெல்ல கொண்டு வந்துடலாம். அதுக்கு கீழே வைக்க வேண்டிய பொருட்கள்லாம் கீழே பேக்கிங்கில் இருக்குது. இப்போ அதுக்கு மேலே தூக்கி பத்திரமா நம்ம வச்சிடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இப்படி இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் வைக்க முடியும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ கேப் கிடைக்குது, ஏன்னா இந்த ரெண்டு பக்கம் கிடைக்கிற கேப் தான் அந்த பெரிய வாசக்காலோட பகுதி வருது பார்த்திங்களா, அது வந்து நிற்கும் கீழே குத்துக்கள் மாதிரி. அதனால் அப்போ அந்த கேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டு பார்த்து அளந்துட்டு அதற்கடுத்து அதை செக் பண்ணி தான் வைக்கணும். நூல் கட்டி தான் வைக்கணும். அதுலேயே ஒரு கோடும் இருக்கும் வாசக்கால்லேயே உங்களுக்கு. அந்த கோட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வைக்கலாம். புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து தேவையானது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வாசக்கால் எடுத்து வைக்கணும். இது பாருங்கள், இதே மாதிரி முதல்ல எடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ வந்து வாசக்கால் வந்து கரெக்டாக அந்த நம்ம நவதானியம்லாம் யந்திரம்லாம் வச்சுருக்கோம், அதுக்கு மேலே வந்து பேக் ஆகிருக்கு. கரெக்டாக அந்த இடத்துல வந்து பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தள்ளணும். தள்ளி நம்ம வைக்கும்போது இங்கே அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்றது இந்த பக்கமும் செக் பண்ணணும். உங்களுக்கு அந்த பக்கமும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போது வாசக்காலோட எல்லா பகுதியும் இப்படி ஒன் பை ஒன்னாக தூக்கிட்டு வந்து நம்ம செட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக இதேமாதிரி பெல்ட்டு போட்டு தூக்கிடலாம். எப்படியும் நல்லபடியாக இப்போ வாசக்கால் வச்சு முடிச்சிட்டோம். அம்மனுக்கும் தீபாராதனை முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி உங்களுடைய கோவில்கள் இல்லை வீடுகளில் வாசக்கால் வைக்கும்போது இதே மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.